அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா எல்லாருமே என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா தங்கங்களா? ஒன்றும் இல்லை செல்ல பிள்ளைங்களா, நம்மளுக்கு ஒரு 4:30 3 மணி பக்கம் அந்த மாதிரி நமக்கு ஒரு ஃபோன் காலு என்னன்னுட்டுன்னு, அம்மா ஐயப்பன் சுவாமி கோயிலுக்கு வந்து தரிசனம் பார்த்துட்டு நம்ம கோயிலை பார்க்க வரோம், அம்மா பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி என்னுடைய செல்ல மகன் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோயில் இருக்கிறவங்க சரிப்பா அம்மா இங்கே தான் இருக்குவாங்க வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தது. அதே போல் இன்றைக்கி என்னுடைய பிள்ளைங்க பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. ஏன் இந்த வீடியோ நான் பதிவிட்டிருக்கிற ஒரே காரணம் என்னன்னாக்கா, சில பிள்ளைங்க எத்தனையோ பிள்ளைங்க வந்து கடந்து போகிறாங்க இந்த இடத்துல. ஆனால் ஒவ்வொரு விஷயம் என்னுடைய வீடியோஸில் எந்த அளவுக்கு அந்த வலிகள், நிறைகள், குறைகள் என்னென்ன இருக்கோ அவ்வளோ ஒரு உன்னிப்பாக அந்த வீடியோங்கெல்லாம் பார்த்து என்னை பற்றி 4 பேருக்கு சொல்கிறத விட அந்த மனசில் நான் எவ்வளோ அவங்க மனசில் நான் வாழ்ந்து இருக்கிறேன் அப்படின்றதுக்கு இந்த பெங்களூரில் இருக்கக்கூடிய என்னுடைய செல்ல மகளே ஒரு உதாரணம். இன்றைக்கி தான் அறிமுகம், இப்போ தான் நான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் காலில் எதுவுமே கிடையாது. அதாவது நான் எப்பயுமே சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான் செல்ல பிள்ளைங்களா, எப்படிலாம் வாழ்றன்றது வாழ்கிறவங்களும் இருக்கிறாங்க, இப்படி தான் வாழணும்னு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒவ்வொரு பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணி வர வர வாழ்க்கையெல்லாம் ரொம்ப வெறுத்து நான் உட்காரும் போது நான் நிறைய வீடியோங்களை சொல்லியிருக்கிறேன். நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னும் போது அடுத்த வினாடியே கடவுள் என்ன செய்வாங்கன்னா, யாரோ ஒரு நல்லவங்களை அனுப்பி நான் இருக்கு நீ போய் சொல்லுமா அப்படின்ற மாதிரி அவங்கள ஒரு தூது அனுப்பும். எப்படி தூது அனுப்பும், அந்த மாதிரி எனக்கு வந்து தூது அந்த தாயை அனுப்பியிருக்கிறாங்க. ஏதோ ஒரு மனக்குறைவோ ஒரு மனக்கவலையோ அப்போ வந்து அவளால் நேரடியாக பேச முடியாது இல்லையா? அப்போ அந்த தக்க சமயத்தில் வந்து யாராவது அனுப்பி போய் பேசுங்கம்மா, அவங்க அதாவது நீங்கள் போய் உங்கள் குறைகளை சொல்லுங்க அப்படின்னும் போது அப்போ அவங்கக்கிட்ட நம்மளும் 4 வார்த்தை பேசணும் இல்லையா? அப்போ என்ன ஆகுது, அவங்க பேச நம்ம பேச மனசில் இருக்க பாரங்கள் இறங்குது. இப்போ அதுதான் உண்மை, இப்போ நடந்த ஒரு விஷயம் உண்மை. அதுதான் இப்போ நான் வீடியோவாக பதிவிட்டிருக்கிறேன். பொண்ணு பார்க்க வந்த உடனே அப்போ நான் சொல்கிறேன், அப்படியெல்லாம் கடந்து வந்த பாதமா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் வராங்களா, யார்கிட்ட வேணால் நம்ம உட்காந்து பேசலாம் இல்லையா? அதெல்லாம் அப்படி வராது இல்லையா செல்ல பிள்ளைங்களா. ஆனால் 100ல் ஒருத்தர் யாராவது பார்க்கும்போது அந்த மனக்குறைகளை சொல்லணும்னு நமக்கு தோணும். அப்போ ஓ நம்ம காட்டாரமா இவங்களை அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு விஷயம்னாக்கா, அம்மா இது வரைக்கும் என்ன நடந்ததோ எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இப்போ உங்கள் கோயில் வந்து நான் எத்தனையோ இடங்கள் போகணும்னு நினச்சேன், அத்தனை இடங்கள்ல போக கிடையாது. காட்டாரம்மா பார்க்கணும், ஒரு பெண்மணியாக இருந்து இவ்வளோ போராட்டங்கள் கடந்து ஒரு சன்னிதானத்தை உருவாக்கி இருக்கிற அந்த தாயை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனைவியுடைய வார்த்தைகளை மதித்து இன்றைக்கி நம்ம சன்னிதானத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நான் குடும்பத்தோட காட்டுறேன் செல்ல பிள்ளைங்களா.
ஐயப்பன் மாலை சுமந்து இருமுடி செலுத்திட்டு இந்த இடம் வந்ததில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா அந்த ஐயனுடைய அருளும் எங்களுக்கு கிடைச்சிருக்குன்றது தான். கண்டிப்பாக அந்த செல்ல மகள் ஒவ்வொரு வார்த்தை சொல்லும் போது, அம்மா கண்டிப்பாக எங்கள் வீட்டு திருவிழாக்கு இது நம்ம வீடு நினச்சி நீங்கள் வரணுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக அந்த திருவிழாவில் நான் வந்து கலந்துக்குவேன். என்ன காரணம், மலேசியா போகிற இதுவெல்லாம் இருக்குது செல்ல பிள்ளைங்களா. டேட் எல்லாம் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா எனக்கு சில சந்தர்ப்ப சூழ்நிலையால டேட் ஒரு 2-3 நாள், குறைஞ்சபட்சம் ஒரு 4-5 நாள் தள்ளி வச்சிருக்கிற மலேசியா போகிறதுக்கு. அது எப்படி என்னன்றது தான், எப்படி வீடியோ கொடுக்குறது இல்லாமல் அப்படி யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக இந்த தருணத்தில் என் மக வந்து எங்களை பார்த்ததுல ஒரு, அதாவது எல்லாருக்குமே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். என்னுடைய உணர்வுகளை புரிஞ்சு ஒரு மகள் வந்து இந்த இடத்துல வந்திருக்காங்க அப்படின் போது எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். வந்த உடனே அந்த மாலை மரியாதைகள்லாம் பார்த்த உடனே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாச்சு செல்ல பிள்ளைங்களா. அவங்களே காட்டுறேன் பாருங்க அந்த அழகு தங்கத்தை. அம்மா வணக்கம் சொல்லிடுங்க எங்க செல்ல பிள்ளைங்களுக்கு. என் தங்கமே வணக்கம் சொல்லிடுங்க. எப்படி அப்படியே அழகா இருக்கா செல்ல பிள்ளைங்களா குடும்பம். எனக்கு ரொம்ப, நான் எப்பயுமே சொல்லுவேன் செல்ல பிள்ளைங்களா, அதாவது நம்ம பிறக்கும் போதும் எதுவும் கொண்டு வரதில்லை, போகும்போதும் எதுவும் கொண்டு போகிறதில்ல. இருக்கிற வரைக்கும் 4 பேருடைய அன்பை சம்பாதிச்சுட்டு சந்தோஷமா வாழ்க்கையில் இப்படி இருந்துட்டு போகணும் மட்டும்தான் நான் நினைக்குவேன். என்னைக்கு இது மட்டும்தான் நான் நினைக்குவேன். கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம்.